Modi magic, Modi road show அதெல்லாம் போய் congress ஆட்சிக்கு வந்தால் சொத்தை பறித்து மொத்தமாக அவங்கவுங்களுக்கு பிரித்து கொடுத்துருவாங்க. இஸ்லாமியர்களுக்கு எதிரான கருத்துக்களை வந்து தொடர்ந்து முன் வச்சுட்டு வராரு. இன்னொன்று, அவர் வந்து தமிழ்நாடு politics ஐ பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு பேச்சு ஒரு மாதிரியா இருந்தது. இப்போ நார்த் சைடு போகும்போது அவரோட பேச்சு வந்து குறிப்பாக வந்து அவங்களோட அஜெண்டா வந்து இஸ்லாமியருக்கு எதிரான கருத்துக்களை முன் வச்சாதான் வாக்குகளை நம்ம வந்து அறுவடை செய்ய முடியும் அப்படின்ற நோக்கத்தில் அவர் பேசுறாரா?
ஆனால் வட மாநிலங்களில் வந்து அவர் அந்த ராமர் கோயில் திறப்பு விழாவை வச்சு மிகப்பெரிய வரவேற்பை வந்து பாரதிய ஜனதாவுக்கு கிடைச்சிரும்னு அவர் வந்து நம்பிக்கிட்டு இருந்திருக்கார். உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் ராமர் கோயில் திறப்பு வந்து பாரதிய ஜனதாவுக்கு வந்து அமோக வெற்றியை தேடி தந்துருன்றாங்க. ஆனால் கடந்த நீங்கள் ஒரு வாரமாக, அதாவது எடுத்துக்கிட்டு பிரதமர் வந்து அப்போதைய பிரதமர் வந்து மன்மோகன் சிங் இப்படி வந்து சிறுபான்மையினருக்கு நாங்கள் நாட்டினுடைய செல்வங்கள்லாம் தூக்கி கொடுப்போம் அப்படின்னு சொன்னதும், அதே மாதிரி congress அறிவிச்சிருக்கிற அந்த தேர்தல் அறிக்கை வந்து முஸ்லீம்களுடைய தேர்தல் அறிக்கை மாதிரி இருக்குன்னு சொல்கிறதெல்லாம், அதாவது இந்த சராசரி ஒரு வாக்காளர்கள் கூட வந்து இந்த நாட்டினுடைய பிரஜை கூட அதை ஏற்றுக்க மாட்டான். இப்படி வந்து ஒரு மத மோதல்களை, அதாவது இந்துக்கள் வந்து முஸ்லீம்களுக்கு எதிராக தூண்டி விட்டு வாக்குகளை பெற்றணும்னு அவர் நம்புறார். அப்போ நீங்கள் ஜனவரியில இருந்து கிட்டத்தட்ட ஜனவரிக்கு முன்பு நவம்பர் டிசம்பர்ல இருந்து ராமர் கோயில் திறப்பு விழாவுக்காக நீங்கள் முன்னெடுத்த வேலைகள்லாம் நீங்கள் அன்னைக்கு என்ன நம்புனீங்க? நீங்கள் பீகார் எடுத்துக்கோங்க, தேஜஸ்வி வந்து மாநிலம் முழுவதும் அவர் செய்கிற அந்த பிரச்சாரத்துக்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்கு. போன தடவை நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே பீகாரில் வந்து பாரதிய ஜனதாவுக்கு கிடைத்த தொகுதிகளை விட ரொம்ப குறைவாக கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நீங்கள் அடுத்தது வந்தீங்கன்னா மேற்கு வங்கம். மேற்கு வங்கத்தில் பார்த்தீங்கன்னா mamatha banerjee வந்து அப்படியே பயங்கரமாக போராடுறாங்க. அவங்க
பாஜக மீது இவ்வளவு குற்றச்சாட்டு, பாஜக வந்து பதற்றம் அடைந்திருக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அதே நேரத்துல இந்தியா கூட்டணி வலுவாய் இருக்கு அப்படின்னு சொன்னாலும் இந்திய கூட்டணி தலைவர்கள் எங்கேயுமே, ஏன் தமிழ்நாட்டிலேயே ஒருமித்து வந்து இங்க நம்ம தமிழ்நாடு சிஎம் முதல்வர் மட்டும்தான் ராகுல் காந்தியை வந்து பிரதமரா முன்மொழிகிறாரு. வேற எல்லாருமே தனித்தனி தீவுல எல்லாம் இருக்காங்க. இதெல்லாம் சார்ந்த மக்கள் மனசுல இருக்கிற ஒரே குழப்பம், எல்லாரும் வைக்கிற ஒரே கேள்வி வந்து இந்திய கூட்டணியோட பிரதமர் வேட்பாளர் யார்?
மக்கள் மனசுல இருக்கு. மக்கள் மனசுல நீங்க சொல்ற அந்த குழப்பம் இருக்கும்போதே தகுதியான இன்னொரு பிரதமராக அவங்க வந்து ராகுல் காந்தியை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நீங்க பார்த்தீங்கன்னா 2000
mamatha banerjee ஒத்துக்கிறாங்களா? இப்ப எல்லாரும் சேர்ந்து ஒரு சீட் ஷேரிங்ல பிரச்சனைன்னு வரும்போது யார் யார் பிரதமரா முன்னிடுவாங்க, யார் யார் எத்தனை மாசம் இருப்பாங்கன்னு ஒரு பிரச்சனை வரும்ல.
இப்போ நீங்கள் திமுகவில் நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா திமுக வந்து இந்தியா கூட்டணியில் இருக்கு.
டெல்லியிலும் இருக்கிற எம்பிக்கள்லாம் ஆம் ஆத்மி ஜெயிக்கிறது நம்ம திமுக ஜெயிக்கிற தொகுதிகளோட குறைவாக தான் இருக்கும். ஸோ அப்போ வந்து அவர் பிரதமர் பதவிக்கு போக முடியாது. அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது ராகுல் காந்திக்கு நேரடியாக எதிரியாக இருப்பாங்க அப்படின்னு நம்ம ஒருத்தரை சொல்லலாம். அவங்க யாருன்னா mamatha banerjee தான். ஏன் மோடி எல்லாமே சொல்கிறார், உலகத் தலைவர்ன்றாரு, ஆனால் உள்ளூரில் மக்களுக்கு ஒன்றுமே இல்லைங்கும் போது ஒரு வெறுப்புணர்வு படர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மத ஒரு பிரச்சாரம் இருந்துச்சு இல்லையா, ராமர் அயோத்தி ராமரை காட்டி மக்களை மயக்கி வந்துறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விடுபடுறாங்க. அப்படிங்கும் போது மூன்றாம் கட்ட தேர்தல், நான்காம் கட்ட தேர்தலில் இன்னும் தெளிவான பாரதிய ஜனதாவுக்கு எவ்வளவு எதிர்ப்பு இருக்குங்கிற கருத்து.
ப்ளூபிக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு அரசியல் பார்வையில் ஒரு முக்கியமான விஷயம் அலச போகிறோம். அதை பற்றி பேசுறதுக்காக சீனியர் செய்தியாளர் தாரை இளமதி அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
Modi magic, Modi road show அதெல்லாம் போய் congress ஆட்சிக்கு வந்தால் சொத்தை பறித்து மொத்தமாக அவங்கவுங்களுக்கு பிரித்து கொடுத்துருவாங்க. இஸ்லாமியர்களுக்கு எதிரான கருத்துக்களை வந்து தொடர்ந்து முன் வச்சுட்டு வராரு. இன்னொன்று, அவர் வந்து தமிழ்நாடு politics ஐ பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு பேச்சு ஒரு மாதிரியா இருந்தது. இப்போ நார்த் சைடு போகும்போது அவரோட பேச்சு வந்து குறிப்பாக வந்து அவங்களோட அஜெண்டா வந்து இஸ்லாமியருக்கு எதிரான கருத்துக்களை முன் வச்சாதான் வாக்குகளை நம்ம வந்து அறுவடை செய்ய முடியும் அப்படின்ற நோக்கத்தில் அவர் பேசுறாரா? அதை எப்படி பார்க்குறீங்க?
மோடியுடைய கடந்த ஒரு வாரமான அவருடைய நடவடிக்கைகள், பேச்சுகள் வந்து அவருக்கு மிக மிக ஆதரவாக இருக்கிற பாஜக தலைவர்களுக்கு அதிர்ச்சியாக இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக வந்திருக்க அங்கே டெல்லியிலேருந்து வந்திருக்க தகவல் என்னன்னா, தென் மாநிலங்களை பற்றி தான் அவர் வந்து மோடி வந்து தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு முன்பு ரொம்ப வந்து ஒரு மாதிரி கவலையோடு வந்து அதை கேட்டுட்டு இருந்தார். தென் மாநிலங்களில் நம்ம பாஜகவுடைய பிரச்சாரம், தன்னுடைய தனிப்பட்ட முறையிலான பிரச்சாரம் ஈடுபடுமா, மக்கள் ஆதரவு தருவாங்களா அப்படின்னு அவர் வந்து ரொம்ப கவலையோடு தான் ஒவ்வொரு முறையும் தமிழ்நாட்டுக்கு வந்தாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து தமிழ்நாட்டில் வந்து மோடி எதிர்பார்த்த அளவுக்கு வந்து பிரம்மாண்டமான வரவேற்பு இல்லைனாலும் அவரை வந்து அவரை பொறுத்த வரைக்கும் வட மாநிலங்களில் எந்த மாதிரியான ஒரு வரவேற்பு இருந்துச்சோ அதில் வந்து ஓரளவுக்கு அவர் திருப்தி அடைகிற அளவுக்கு தமிழ்நாட்டில் அவருடைய பொதுக்கூட்டமாக இருந்தாலும் சரி, இதே மாதிரி அவர் நடத்தின ரோட் ஷோவாக இருந்தால் அவருக்கு திருப்தின்னு தான் சொல்கிறாங்க. அப்போ அவருக்கு ஒரு வந்து நம்பிக்கையை கொடுக்குற வகையில் தான் வந்து தென் மாநிலங்களுடைய பிரச்சாரங்கள், அது தமிழ்நாடுவாக இருந்தாலும் சரி, கேரளாவாக இருந்தாலும் சரி, கர்நாடகாவாக இருந்தாலும் சரி, ஆந்திராவாக இருந்தாலும் சரி, எல்லா மாநிலங்களும் தென்னிந்தியாவில் இருக்கிற மாநிலங்களில் வந்து மோடி வந்து அவருடைய விருப்பத்திற்கு ஏற்ப தான் வந்து பிரச்சாரங்கள்லாம் அமைஞ்சுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வட மாநிலங்களில் வந்து அவர் அந்த ராமர் கோயில் திறப்பு விழாவை வச்சு மிகப்பெரிய வரவேற்பை வந்து பாரதிய ஜனதாவுக்கு கிடைச்சிருன்னு அவர் வந்து நம்பிக்கிட்டு இருந்திருக்கார். உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் ராமர் கோயில் திறப்பு வந்து பாரதிய ஜனதாவுக்கு வந்து அமோக வெற்றியை தேடி தந்துருன்றாங்க. ஆனால் கடந்த நீங்கள் ஒரு வாரமாக, அதாவது முதல் கட்ட தேர்தலே வந்து தமிழகம் உள்பட 102 தொகுதிகளில் வந்து பாரதிய ஜனதாவுக்கு நம்பிக்கை கொடுக்குற மாதிரி இல்லை அப்படின்னு மத்திய உளவுத்துறை கொடுத்த அறிக்கையை பார்த்து ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டார் மோடி அப்படின்றாங்க. இப்போ தமிழகம் உள்பட தென் மாநிலங்களில், அதே மாதிரி வட மாநிலங்களில் முதல் கட்ட வாக்குப்பதிவு வந்து பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவு வந்து பெருமளவில் கிடைக்காது அப்படின்னு ஒன்று. இப்போ வட மாநிலங்களில் வந்து நான் அடுத்தடுத்து இரண்டாம் கட்ட தேர்தல், மூன்றாம் கட்ட தேர்தல் இதிலெல்லாம் பெரும்பான்மையான இடங்களில் வந்து வெற்றி பெற்றணும் அப்படிங்கிறது தான் மோடியுடைய வியூகமாக இருக்குது. ஆனால் மோடிக்கு இந்த தேர்தல் நேரத்தில் ஆலோசகர்களாக இருக்கிறவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, மத்திய அரசு செய்த சாதனைகளை நீங்கள் திரும்ப திரும்ப மக்கள்கிட்ட சொன்னீங்கன்னாவே மக்களுடைய அந்த மனம் மாற்றம், அதாவது இந்தியா கூட்டணி மீது இருக்கிற அந்த ஒரு பற்று கொஞ்சம் விலகி மீண்டும் பாரதிய ஜனதாவை ஆதரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் அரசியல் வியூக வகுப்பாளர்கள்லாம் அவருக்கு வந்து ஆலோசனை கூறியிருக்காங்க. ஆனால் என்ன அங்கே பிரச்சனைன்னு தெரில. மோடி வந்து அவரிடம் பேசும்போது அவர் வந்து அதெல்லாம் கருத்துக்கள்லாம் ஏற்றுக்கிறாரு அப்படின்றாங்க. ஆனால் மேடையில் ஏறினவுடனே அவருக்கு வந்து பதற்றம் அதிகமாகிறது அப்படிங்கிறாங்க. என்னன்னா வட மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம் வந்து பாரதிய ஜனதாவுக்கு தொகுதிகளை அள்ளி கொடுக்குற மாநிலம். 80 தொகுதிகளில் பெரும்பான்மையாக வந்து அவங்களுக்கு வெற்றி வந்து அங்கே தான் கிடைக்கும் உத்தரப்பிரதேசத்தில். ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் இன்றைக்கி என்னென்னா பாரதிய ஜனதா வேட்பாளர்கள் போகிற இடங்களெல்லாம் எதிர்ப்பு வந்து ரொம்ப வலுவாக இருக்குது. குறிப்பாக பெண்கள் வந்து பாஜக.
அது உண்மைதானா அது?
ஆமாம், உண்மைதான், அது உண்மைதான். அது மத்திய அரசாங்கத்துக்கே வந்து அவங்களுடைய உளவுத்துறையுடைய ரிப்போர்ட்டை விட அங்கே இருக்கிற நம்ம ஊடக நண்பர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அகில இந்திய அளவில் ஊடகங்கள் வந்து பல்வேறு அமைப்புகளாக இருக்குது.
இப்போ உங்களோட சோர்ஸ் என்ன சொல்லுதாங்க விசாரிக்கும் போது? செய்தி நண்பர்கள்.
நம்ம தமிழ்நாட்டிலேயே 4-5 அமைப்புகள் வந்து பத்திரிகையாளர் சங்கங்கள் வந்து டெல்லியில் இருக்கிற அமைப்புகளோட வந்து இணைந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால் இந்த லக்னோ மாதிரி இருக்கிறாங்க, அயோத்தி மாதிரி இருக்கிறவங்க, வாரணாசியில் நிறைய தமிழர்கள் இருக்காங்க இல்லையா, அங்கேயே வந்து பிரதமருடைய சொந்த தொகுதி அங்கே வாரணாசிலேயே வந்து 2019 கிடைத்த அந்த வரவேற்புலாம் இப்போ இல்லை, எழுச்சிலாம் இல்லைன்றாங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது ரொம்ப ஒரு மாதிரி பதற்றப்படுறாரு மோடி. அப்படிங்கிறதுனால தான் அவர் வந்து இந்த முஸ்லீம்களுக்கு எதிராக பேசுகிறது. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் 2014 முதல் முறையாக நீங்கள் பாரதிய ஜனதா வருது, அதாவது மோடி தலைமையில் அவரை வேட்பாளராக முன்னிறுத்தி 14 உங்களுக்கு ஆட்சி பொறுப்பு கிடைக்கிது. 14 இருந்து 5 ஆண்டுகள் 19, இரண்டாவது முறையாகவும் மோடி வராரு. அப்போ வந்து முதல் முறையாக 2014 அவங்க இருக்கும்போது 282 தொகுதிகள், இரண்டாவது அவங்க 2019 303 தொகுதிகள். எதை நினைச்சாலும் சாதிக்கக்கூடிய வல்லமை வந்து அவங்களுக்கு நாடாளுமன்றத்திலேயே கிடைக்குது. அப்படி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவசர சட்டங்களாக அவங்க வந்து நிறையா கொண்டு வந்தாங்க. நீங்கள் உதாரணத்துக்கு யாருக்குமே நாங்கள் வந்து அடிபணிய மாட்டோம்னு சொன்னது தான் அந்த தேர்தல் பத்திரம். ஏன்னா உச்சநீதிமன்றம் அதை வந்து திரும்ப திரும்ப அது தொடர்பாக கேள்விகள் எழுப்பும் போதெல்லாம் இல்லை, இது தனிப்பட்ட அதிகாரம் அப்படிங்கிற மாதிரி இதை வந்து மக்கள் பார்வைக்கு கொண்டு போக தேவையில்ல அப்படின்லாம் வாதாடினாங்க. ஆனால் உச்சநீதிமன்றம் ரொம்ப வந்து ஸ்ட்ராங்காக நின்று கராராக நின்று நீங்கள் இதை வந்து மக்களுக்கு தெரிவிச்சே ஆகணும்னு சொல்லிட்டாங்க. இப்படி பார்த்தீங்கன்னா 10 ஆண்டுகள் ஆட்சி உங்கள் கைக்கு கிடைத்த போதும் கூட நீங்கள் வந்து இந்து மக்களை பாதுகாப்பதற்கு நீங்கள் முஸ்லீம் நீங்கள் ரொம்ப வந்து அவர் ஒரு பக்குவத்தோடு பேசுகிறாரா இல்லை பதற்றமாக பேசுகிறாருன்னு ஒரே ஒரு உதாரணத்தை நம்ம சொன்னால் பார்வையாளருக்கு எளிதாக புரியும். தேர்தல் அறிக்கை congress வெளியிடுது. அவங்க வந்து நிறைய நலத்திட்ட உதவிகளை அவங்க அறிவிக்கிறாங்க. நீங்கள் அதனுடைய சாத்தியக்கூறுகள் இதை நிறைவேற்ற முடியுமா நிறைவேற்ற முடியாதான்னு தான் நீங்கள் ஒப்பிட்டு பேசணும். பிரதமர் மோடி மாதிரி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா மாதிரி, ஏன்னா இவங்கெல்லாம் சாதாரண தலைவர்கள் இல்லை.
குறிப்பா நிர்மலா சீதாராமன் அவங்க பேசலாம்,
ஆமாம், இவங்கெல்லாம் சாதாரண தலைவர்களே கிடையாது. இவங்கெல்லாம் வந்து நாட்டினுடைய உயர்ந்த பதவிகளை. ஏன்னா நீங்கள் உள்துறை அமைச்சர் அப்படின்னா இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த செயல்பாடும் ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் என்ன நடக்குது நாட்டில், அண்டை நாடுகளில் என்ன நடக்குதுங்கிறதெல்லாம் நீங்கள் கவனிக்கிற மிகப்பெரிய பொறுப்பு தான் உள்துறை அமைச்சர். அப்படி இருக்கும்போது நீங்கள் இதே உள்துறை அமைச்சராக நம்ம ப. சிதம்பரம் ஏற்கனவே congress ஆட்சியில் இருந்தார். அவர் என்ன பேசினாரு, அவருடைய செயல்பாடு எப்படி இருந்துச்சு? நீங்கள் அமித்ஷா அப்படி இருக்கும்போது அவருடைய செயல்பாட்டை நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக இந்த மாதிரி பேசவே மாட்டாங்க. ஒரு மதத்திற்கு இன்னொரு மதம் எதிராக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வெளிப்படையாக பேச மாட்டாங்க. ஏன்னா மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கிறவங்க இந்த மாதிரி பேசுகிற பேச்சுகள் வந்து கலவரத்தை ஏற்படுத்தும், அங்கங்கே வன்முறைகள் ஏற்படுத்தும், மத மோதல்களை உருவாக்கும். அதனால் பொறுப்பற்ற முறையில் பிரதமர் பேசுகிறாருங்கிறத தான் பாரதிய ஜனதாவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களே வந்து வருத்தத்தோடு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் பிரச்சார கூட்டத்தில் இந்த மாதிரி மத மோதல்களை உருவாக்குறது, ஒரு மதத்துக்கு இன்னொரு மதம் எதிராக இருக்கிறது அப்படின்னு நீங்கள் பேசுகிறதெல்லாம் தவறான விஷயம். ரெண்டாவது, 10 ஆண்டுகளுக்கு முன்பு அப்போது பிரதமராக இருந்தவர் டாக்டர் மன்மோகன் சிங் மிகுந்த நிதானமிக்கவர், மிகுந்த அறிவாளி, பொருளாதாரத்தில் வந்து உலகளவில் அவருக்கு வந்து மிகப்பெரிய பேர் உண்டு அவருக்கு.
நிபுணர்.
அவர் எந்த ஒரு வார்த்தையும் யோசிக்காமல் சொல்கிறவர் கிடையாது. ஏன்னா ஸ்கிரிப்ட் வந்து அடுத்தவங்க கொடுக்குற அறிக்கையை அப்படியே படிக்க மாட்டார். அவர் வந்து அதனுடைய தன்னுடைய மதிநுட்பத்தை பயன்படுத்தி எந்த வார்த்தையை பேசலாம் பேசக்கூடாதுன்னு அவர் தொடர்ச்சியாக அந்த நாட்டினுடைய எல்லா ஏற்றத்தாழ்வுகளையும் எப்படி நீக்கிறதுன்னு சொல்கிறாரு. அப்போ வந்து அவர் வந்து பிற்படுத்தப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள் எல்லா வகுப்பினரையும் சொல்லிட்டு வரும்போது சிறுபான்மையரையும் ஒரு இதாக சேர்த்துறாரு அவர். அதில் வந்து ஒரு பகுதியை மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டு பிரதமர் வந்து அப்போதைய பிரதமர் வந்து மன்மோகன் சிங் இப்படி வந்து சிறுபான்மையினருக்கு நாங்கள் நாட்டினுடைய செல்வங்கள்லாம் தூக்கி கொடுப்போம் அப்படின்னு சொன்னதும், அதே மாதிரி congress அறிவிச்சிருக்கிற அந்த தேர்தல் அறிக்கை வந்து முஸ்லீம்களுடைய தேர்தல் அறிக்கை மாதிரி இருக்குன்னு சொல்கிறதெல்லாம், அதாவது இந்த சராசரி ஒரு வாக்காளர்கள் கூட வந்து இந்த நாட்டினுடைய பிரஜை கூட அதை ஏற்றுக்க மாட்டான். நீங்கள் குறை சொல்வதற்கு 1000 காரணங்கள் இருக்குது. congress ஐ பற்றி நீங்கள் ஏற்கனவே குடும்ப ஆட்சின்னு சொல்லிட்டீங்க, அதே மாதிரி ஊழல் ஆட்சின்னு சொல்லிட்டீங்க. இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிற தலைவர்கள் எல்லாம் இதே மாதிரி குடும்ப வாரிசு அரசியல், ஊழல் ஆட்சி அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் சொல்லிட்டீங்க
இப்போ bjpயில் இருக்கிறவங்கெல்லாம் ஊழலற்றவர்கள், தூய்மைக்கு பெயர் பெற்றவர்கள்.
அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ வந்து தொடர்ந்து rahul gandhi என்ன சொல்றாருன்னா, 15 லட்சம் கோடி ரூபாயை வந்து நீங்கள் வந்து பணக்காரர்களுக்கு வந்து நீங்கள் தள்ளுபடி செஞ்சுருக்கிறீங்க, இந்த 15 லட்சம் கோடி தான் நாங்கள் எடுத்து வந்து இதே மாதிரி திரும்ப கொடுப்போம் அப்படின்னு அவர் இப்போ மாற்று கருத்து வைக்கிறார்.
திரும்ப கொடுப்போம்.
நீங்கள் மோடியினுடைய இந்த பிரச்சாரம் வந்து இப்படி வந்து ஒரு மத மோதல்களை, அதாவது இந்துக்கள் வந்து முஸ்லீம்களுக்கு எதிராக தூண்டி விட்டு வாக்குகளை பெற்றணும்னு அவர் நம்புறார். அப்போ நீங்கள் ஜனவரியில இருந்து கிட்டத்தட்ட ஜனவரிக்கு முன்பு நவம்பர் டிசம்பர்ல இருந்து ராமர் கோயில் திறப்பு விழாவுக்காக நீங்கள் முன்னெடுத்த வேலைகள்லாம் நீங்கள் அன்னைக்கு என்ன நம்புனீங்க? ராமர் கோயிலை திறந்துட்டோம்னா வட மாநிலங்களில் இருக்கிற ஹிந்து மொழி பேசுகிற மக்கள் தானாக வந்து பாஜகவுக்கு வாக்களிச்சிருவாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க. அப்போ அவங்களுடைய முதல் திட்டம் அது வந்து தோல்வி அடைஞ்சிருச்சு. இப்போ அடுத்தது என்ன போகிறீங்க? வட மாநிலங்களில் இந்து மக்களை வெறியூட்டணும்னா அவங்க வந்து இந்த மத நம்பிக்கையில் ரொம்ப ஆழமான ஒரு ஈடுபாடு கொண்டவங்க. தென் மாநிலங்களில் வந்து அரசியல் வேற, மதம் வேற, தனிப்பட்ட வாழ்க்கை வேற அப்படின்னு பிரித்து பார்க்குற அந்த குணம் உள்ளவங்க வட மாநிலங்கள் இருக்குது. இப்போ இவங்க இந்துக்களை வந்து வெறியூட்டுற மாதிரி பேசினா கூட அங்கே இன்னைக்கு பாரதிய ஜனதாவுக்கு செல்வாக்கு அதிகரிக்கலை. 2019 அவங்க வாங்கின அந்த இடங்கள்ல அவங்க மீண்டும் வெற்றி பெற முடியாதுன்றாங்க. நீங்கள் பீகார் எடுத்துக்கோங்க, தேஜஸ்வி வந்து மாநிலம் முழுவதும் அவர் செய்கிற அந்த பிரச்சாரத்துக்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்கு. போன தடவை நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே பீகாரில் வந்து பாரதிய ஜனதாவுக்கு கிடைத்த தொகுதிகளை விட ரொம்ப குறைவாக கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நீங்கள் அடுத்தது வந்தீங்கன்னா மேற்கு வங்கம். மேற்கு வங்கத்தில் பார்த்தீங்கன்னா mamatha banerjee வந்து அப்படியே பயங்கரமாக போராடுறாங்க அவங்க பாரதிய ஜனதாவுக்கு எதிராக. பாரதிய ஜனதா கடந்த முறை வந்து இப்போ 2019லேருந்து 2024 பாரதிய ஜனதா வந்து திரும்ப அங்கே வந்து மேற்கு வங்கத்தில் கொஞ்சம் வளர்ச்சி பெற்று வந்துட்டு இருக்கு. அதை வந்து அடிமட்டத்துக்கு கொண்டு போகிற மாதிரி அவங்க வந்து மம்தா பிரச்சாரம் பண்ணுறாங்க. நீங்கள் அடுத்தது உத்தரப்பிரதேசம் வந்தீங்கன்னா அகிலேஷ் யாதவ் சின்ன வயதுடைய தலைவர் தான் அவர். ஆனால் அவர் வந்து சரிசமமாக வந்து யோகி ஆதித்யநாத்துக்கு வந்து போட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கார். அங்கே வந்து மாயாவதியும் இப்போ வந்து பாரதிய ஜனதாவுக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அங்கே வந்து பாரதிய ஜனதாவுக்கு அவங்க வந்து உத்தரப்பிரதேசத்துலேயும் அவங்க வந்து கம்மியான சீட்டு வாங்குவாங்க.
கொஞ்ச நாளா சைலண்டா இருந்தாங்க.
ஆமாம், குறைவான இடங்கள் தான் கிடைக்கும். அடுத்தது மகாராஷ்டிரா, அங்கே பார்த்தீங்கன்னா அங்கேயும் வந்து அங்கே பாரதிய ஜனதாவுக்கு எதிரான கூட்டணி வலுவடைஞ்சிட்டு இருக்கு. சரத்பவர், உத்தவ் தாக்கரே மாதிரி அப்படின்னு. அதை விட இவங்க வந்து உத்தவ் தாக்கருடைய சகோதரர் முறையிலான ராஜ் தாக்கரேவை கூப்பிட்டாங்க பாரதிய ஜனதா. அழைப்பு, அதாவது வெளிப்படையான அழைப்பு கொடுச்சு, அவர் வரமாட்டேன்ட்டார் பாரதிய ஜனதா கூட்டணிக்கு. அப்புறம்னு பார்த்தீங்கன்னா ஒடிசாவில் வந்து முழுக்க முழுக்க பிஜு ஜனதா தளம் வந்து தெளிவாக இருக்குது. அவங்களோட கூட்டணி வைக்கணும்னு பார்த்தாங்க பாரதிய ஜனதா. அவங்க வந்து இவர் வந்து விடலை.
அதனால் ஒடிசாவில் பார்த்தீங்கன்னா அவர் பிஜு பட்நாயக் வந்து தெளிவான முடிவு எடுத்து தனியாக போட்டியிடுறார். கூட்டணிக்கு அவரோட முயற்சி செஞ்சது பாரதிய ஜனதா எதிர்ப்பு இருந்துச்சு,
ஏன்னா அவருக்கும் அங்க எதிர்ப்பு இருந்தது இல்ல, பாஜகவோட சேர்ற மாதிரி இருக்கிற மாதிரி.
பாரதிய ஜனதாவோட எதிர்ப்பு இருக்கிற மாதிரி இருந்துச்சானா அதான் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு மாநிலத்தில் ஆளுங்கட்சியாகவும் எதிர்கட்சியாகவும் இருக்கிற இரண்டு கட்சிகள் தேர்தலில் கூட்டணி வைக்கிற விசித்திரமெல்லாம் ஒடிசாவில் தான் நடக்குதுன்னு அப்படின்னு congress தரப்புல இருந்து குற்றச்சாட்டு வச்சாங்க. ஒடிசா முதல்வர் வந்து தெளிவான ஒரு சிந்தனையோட நம்ம பாரதிய ஜனதா கூட சேர்ந்தோம்னா நம்மளை அழிச்சிருவாங்க அப்படின்னு அவர் விலகி இப்போ தனித்து தான் போட்டிடுறார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஆந்திரா, தெலுங்கானா இரண்டு மாநிலங்கள்லையும் பார்த்தீங்கன்னா congress வந்து தெலுங்கானாவில் வந்து ஸ்ட்ராங்கான ஒரு எதிர்ப்பை தெரிவிச்சிட்டு இருக்கு. இங்கே வந்து சந்திரபாபு நாயுடு
ஒரு கட்டத்துல வந்து சந்திரபாபு நாயுடு வந்து பாஜகவுக்கு எதிராக கூட்டணி அமைக்கிறதுல வலுவா இருந்தாரு. இப்ப அவரே வந்து பாஜக கூட்டணிக்கு போயிட்டாருல்ல, காலத்தின் கட்டாயமா எப்படி?
அதான் என்னன்னா நீங்கள் அப்போ வந்து காலத்தின் கட்டணம் அப்போ ஜெகன்மோகனை இவங்க வந்து தனித்து நின்று யாராலையும் அழிக்க முடியாது, அவருக்கு வந்து கடும் போட்டியாக மாற முடியாதுன்னு இவங்க சேர்றாங்க.
ம் ம்
அவருக்கு கல்யாணம் அவரும் சேர்றாரு, நடிகரும் அவரும் சேர்றாரு, பவன் கல்யாணும் சேர்றாரு.
பவன் கல்யாண்
இப்போ பார்த்தீங்கன்னா இவரும் சிரஞ்சீவியும் வந்து பாரதிய ஜனதா, அதாவது நம்ம இந்த இடத்துல ஒன்று சொல்லணும், நம்ம ஒரு வார்த்தை எடுத்துக்கலாம். எப்படின்னா நடிகர் ரஜினிகாந்த் அப்பப்போ ஏதாவது ஒரு உண்மையை பேசிடுவார். அதாவது ஒரு ஆளை எதுக்கிறதுக்கு 10 பேர் கூட்டணி தேவையா, அப்போ யார் வந்து பலசாலி அப்படின்னு சொன்ன மாதிரி. அப்போ இது வந்து அப்போ சொன்னது அவர் வந்து மோடிக்காக சொன்னது, இந்தியா கூட்டணிக்காக சொன்னது. நீங்கள் அப்படியே நீங்கள் அதை வந்து ஆந்திராவில் பொருத்தி பார்க்கலாம். ஜெகன்மோகன் ரெட்டி எதுக்கிறதுக்கு பாரதிய ஜனதா, தெலுங்கு தேசம், பவன் கல்யாணன், நடிகர் சிரஞ்சீவினா அப்போ அங்கே வந்து இவருடைய ஜெகன்மோகன் ரெட்டியுடைய பலம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குன்னு தான் அர்த்தம்.
எல்லாம் ஒண்ணு
இதெல்லாம் தேர்தல் நேரத்தில் ஏற்படுற பதற்றம். அப்படி இப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பிரதமர் மோடி ஆகிறதே சந்தேகங்கிற அளவுக்கு இன்னைக்கு வந்து காங்கிரஸ்லேயும் ஒரு ஒற்றுமை, congress கூட்டணியில் இந்தியா கூட்டணியிலையும் ஒரு ஒற்றுமை வந்திருக்கு. இவர் வந்து தேஜஸ்வி வந்து இது
இல்ல, அந்த கேள்விதான் நான் முன்வைக்கணும்னு இருந்தேன். நீங்க இந்திய கூட பாஜக மீது இவ்வளவு குற்றச்சாட்டு, பாஜக வந்து பதற்றம் அடைந்திருக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அதே நேரத்துல இந்தியா கூட்டணி வலுவா இருக்கு அப்படின்னு சொன்னாலும் இந்திய கூட்டணி தலைவர்கள் எங்கேயுமே ஏன் தமிழ்நாட்டிலேயே ஒருமித்து வந்து இங்க நம்ம தமிழ்நாடு சிஎம் முதல்வர் மட்டும்தான் ராகுல் காந்தியை வந்து பிரதமரா முன்மொழிகிறாரு. வேற எல்லாருமே தனித்தனி தீவுல எல்லாம் இருக்காங்க. இதெல்லாம் சார்ந்த மக்கள் மனசுல இருக்கிற ஒரே குழப்பம், எல்லாரும் வைக்கிற ஒரே கேள்வி வந்து இந்திய கூட்டணியோட பிரதமர் வேட்பாளர் யார்?
அதான் நம்ம இந்த மாதிரி குழப்பத்தை வந்து தொடர்ந்து பாரதிய ஜனதா எழுப்பிக்கிட்டே இருக்கு. ஏன்னா இல்லை மக்கள் மனசில் இருக்கு, மக்கள் மனசில் நீங்கள் சொல்கிற அந்த குழப்பம் இருக்கும்போதே தகுதியான இன்னொரு பிரதமராக அவங்க வந்து ராகுல் காந்தியை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்ல, மக்கள் மனசுல இருக்கு, அதுதான் உண்மை.
ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா 2000
mamatha banerjee ஒத்துக்கிறாங்களா? இப்ப எல்லாரும் சேர்ந்து ஒரு சீட் ஷேரிங்ல பிரச்சனைன்னு வரும்போது யார் யார் பிரதமரா முன்னிடுவாங்க, யார் யார் எத்தனை மாசம் இருப்பாங்கன்னு ஒரு பிரச்சனை வரும்ல.
இப்போ நீங்கள் திமுகவில் நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா திமுக வந்து இந்தியா கூட்டணியில் இருக்குது. பெரும்பான்மையான தொகுதிகளில் வந்து திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும். அப்போ ஆமாம், மெஜாரிட்டி அவங்க தான் வருவாங்க.
மெஜாரிட்டி.
அப்போ வந்து பாரதிய ஜனதா வந்து தனிப்பெரும்பான்மை பெறல, 272 தொகுதிகள் பெறல அப்படின்னா அப்போ கூட்டணி கட்சிகள்லாம் சேர்ந்து ஒரு எண்ணிக்கையில் ஒரு மெஜாரிட்டி வராங்க, தனிப்பெரும்பான்மைக்கு மேலே வராங்கன்னா அவங்க வந்து ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு கொண்டு போய் குடியரசுத் தலைவர்கிட்ட கொடுத்தா அவங்க வந்து பதவியேற்புக்கு அழைப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம திமுக தலைவர் திராவிட மாடல் ஆட்சியின் முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு பிரதமர் யாருங்கிறதுல குழப்பம் இல்லை. ஏன்னா அவர் 2019 வந்து ராகுல் காந்தியை அடையாளம் காட்டிட்டார். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா தேஜஸ்வி, பீகாரில் இருக்கிற இந்திய கூட்டணியில் இன்னொரு தலைவர். அவர் வந்து பீகார் மாநில ஆட்சியில் தான் கவனம் செலுத்துறார்.
நேஷனல் politics இல்லை அவருக்கு
ஆமாம், அவருடைய தந்தை லாலு பிரசாத் யாதவும் rahul gandhi மீதும் சோனியா காந்தி மீதும் மரியாதை வச்சுருக்காங்க.
மரியாதை.
அதனால் அவங்க வந்து பிரதமர் பதவிக்கு உரிய போட்டிக்குள்ளே வரமாட்டாங்க. அதாவது செல்வாக்கு மிகுந்த மத்திய அமைச்சரவையில் இடம் கேட்பாங்க. அந்த மாதிரி தான் அவங்களுடைய வந்து கோரிக்கைகள் இருக்கும். அடுத்தது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம், அகிலேஷ் யாதவும் மாநில முதலமைச்சர் பதவியில் தான் குறியாக இருக்கார். அவர் மாநிலத்தில் ஆட்சியை பிடிக்கணுங்கிறது தான் அவருடைய. அதனால் அவர் எத்தனை தொகுதிகளை வெற்றி பெற்றாலும் அவர் வந்து ராகுல் காந்தியை ஆதரிக்கிறதுக்கு தயங்க மாட்டார். அப்புறமேட்டு நீங்கள் மகாராஷ்டிரா வந்தீங்கன்னா உத்தவ் தாக்கரே சிவசேனா, அவரும் வந்து மாநிலத்தில் ஆட்சி பிடிக்கணுங்கிறது தான் என்ன. ஏன்னா அவர்கிட்ட இருந்து பறிக்கப்பட்ட ஆட்சி அது மகாராஷ்டிராவில். அதே மாதிரி நீங்கள் வந்து சரத்பவார் வயசாயிருச்சு. இப்போடைய அவங்களுடைய மகள் தான் வந்து அந்த கட்சியினுடைய பொறுப்பேற்றிருக்காங்க. அவங்களும் மத்திய அமைச்சரில் ஒரு செல்வாக்கு மிகுந்த, ஆமாம், எல்லாமே இருக்காங்க, செஞ்சுட்டாங்க.
எல்லார் கட்சிக்குள்ளேயும் குழப்பத்தை ஏற்படுத்துறதுல முதல் பணியை செஞ்சுட்டாங்க bjp.
அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்தியா முழுவதும் ஒரு அறிமுகமான ஒரு தலைவர்னா நம்ம rahul gandhi பேரை தான் சொல்கிறோமே தவிர தேஜஸ்வியோ அகிலேஷ் யாதவோ அல்லது வந்து Mamata பானர்ஜியோ Aravind கெஜ்ரிவாலையோ சொல்லலை.
mamatha banerjee, Aravind kejriwal
இந்த aravind kejriwalும் mamatha banerjee தான் வந்து ராகுலை வந்து தலைவராக ஏற்றுக்கிறதுக்கு கொஞ்சம் தயங்கினாங்கன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ aravind kejriwalுக்கு மிகப்பெரிய நெருக்கடி பாரதிய ஜனதா கொடுத்து அவரை சிறைச்சாலையிலேயே வச்சிருக்கு.
அவர் ஸ்டேட் politics ஐ கிளியர் பண்ணா போதும்னு இருக்கிறாரு.
ஆமாம், அவர் வந்து பாஜகவுடைய இந்த வன்மத்திலிருந்து விடுபட்டு வந்து அவர் டெல்லி மாநில அரசிலையும் அவருக்கு பார்த்தீங்கன்னா பஞ்சாப்ல வந்து அவங்களுடைய ஆம் ஆத்மி தான் அன்னைக்கு ஆளுங்கட்சி.
வந்துருச்சு.
அடுத்தது அவங்க குஜராத்தில் வந்து கவனம் செலுத்துகிறாங்க. அப்போ அவர் என்ன பண்ணுவார், தன்னுடைய அகில இந்திய கட்சி, அதாவது ஆம் ஆத்மியை அகில இந்திய கட்சியாக ஒரு மாற்று அரசியல் கொண்டு வரணும்னு அவர் முயற்சி கொண்டு வர்றார். அப்போ மாநில அரசு ஒவ்வொரு மாநிலங்களையும் கட்சி தொடங்குவதற்கான பணிகளை தான் அவர் கவனிப்பார். அவர் பிரதமராக பதவிக்கும் போக முடியாது. ஏன்னா நீங்கள் பஞ்சாப்பும் நீங்கள் இதையும் சேர்த்துனீங்கன்னா டெல்லியிலும் இருக்கிற எம்பிக்கள்ல ஆம் ஆத்மி ஜெயிக்கிறது நம்ம திமுக ஜெயிக்கிற தொகுதிகளோட குறைவாக தான் இருக்கும்.
ம்
ஸோ அப்போ வந்து அவர் பிரதமர் பதவிக்கு போக முடியாது.
ம்
அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது ராகுல் காந்திக்கு நேரடியாக எதிரியாக இருப்பாங்க அப்படின்னு நம்ம ஒருத்தரை சொல்லலாம். அவங்க யாருன்னா mamatha banerjee தான். ஏன்னா அவங்களும் நம்ம தமிழ்நாட்டில் திமுக வாங்குகிற எம்பிக்களுக்கு இணையாக அல்லது அதுக்கு கூடுதலாக கூட அவங்களால வாங்க முடியும். அப்போ mamatha banerjee மட்டும்தான் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. mamatha banerjee எதிர்ப்பு தெரிவித்தாலும் mamatha மம்தா பானர்ஜியை யார் யார் ஆதரிக்கணும்? தேஜஸ்வி ஆதரிக்கணும், அகிலேஷ் யாதவ் ஆதரிக்கணும், ஸ்டாலின் ஆதரிக்கணும், அதே மாதிரி மகாராஷ்டிராவில் இருக்க உத்தவ் தாக்கரே ஆரம்பிக்கணும்.
அது நடக்காத காரியம்.
நடக்காத காரியம். அப்போ
இப்போ தெளிவா இருக்கு இப்போ.
10 பேர் இருக்கிறதுல 9 பேர் வந்து இவரை ஆதரிப்பாங்க, ராகுல் காந்தியை. ஒரே ஒரு ஆள் மட்டும் தனித்து நிற்பாங்க, யாருன்னா mamatha banerjee. மம்தா பானர்ஜிக்கு இன்றைக்கி மாநிலம் சார்ந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஏன்னா பாரதிய ஜனதா அவங்களுக்கு மேலே ஏகப்பட்ட வழக்குகள் தொடுத்துருக்கு. ஆமாம், 2 நாளைக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா கூட ஆசிரியர் நியமனத்தை வந்து அந்த மேற்கு வங்க உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செஞ்சுருக்கு.
குற்றச்சாட்டுகளை வச்சுக்கிட்டே இருக்காங்க.
ஸோ அதனால் மாநில பிரச்சனைகள் வந்து அவங்க விடுபடுவதற்கு தான் மத்திய அரசை பயன்படுத்திக்கணும்னு நினைப்பாங்களே தவிர ராகுல் காந்தியோட போட்டி போட மாட்டாங்க. போட்டி போடுவதற்கு அவங்க இந்தியா கூட்டணியில் இருக்க மற்ற தலைவர்கள் அவங்களுக்கு ஆதரவாக நிற்க மாட்டாங்க. இப்போ நம்ம இன்னும் வந்து இரண்டாம் கட்ட தேர்தலுக்கே போகலை.
ம்.
அப்போ வந்து செல்வாக்கு மிகுந்த பாரதிய ஜனதா சரிவை நோக்கி கீழே வந்துகிட்டு இருக்குன்னு நமக்கு கருத்துக்கள் கிடைக்குது, தகவல் கிடைக்குது. அதே மாதிரி இந்தியா கூட்டணியில் குழப்பங்கள் எல்லாம் நீங்கி இந்தியா கூட்டணி ஒவ்வொரு மாநிலங்களும் வெற்றியை நோக்கி முன்னேறிக்கிட்டே இருக்கு அப்படின்றாங்க. ஸோ அப்போ இரண்டாம் கட்ட தேர்தல் சந்திக்கும் போதே இவ்வளோ பெரிய ஒரு மாற்றம் நாடு முழுவதும் வந்திருக்குன்னா இது தலைகீழ் மாற்றம்ன்றாங்க. அதாவது பாரதிய ஜனதா அப்படியே வந்து நம்ம எஸ்கலேட்டர் மாதிரி இந்தியா கூட்டணி அப்படியே ஒவ்வொரு படியாக போயிட்டு இருக்கு. நீங்கள் அண்ணாமலை படத்தில் ரஜினிகாந்த் சொல்ற ஆமாம் ஆமாம், அந்த அந்த கூட்டிகள் அதான் அந்த நீங்கள் காட்சி நீங்கள் இங்கே ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு படியாக வந்து இந்தியா கூட்டணி முன்னேறிக்கிட்டே இருக்குது.
அதுதான் நானும் சொல்ல வந்தேன். ரஜினி சரத்பாபு இறங்குறத அண்ணாமலை கூட்டி கழிச்சு பாரு, அதான் நானும் சொல்ல வந்தேன். ம்.
அப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா ஒவ்வொரு சரிவாக இருக்குது. இதில் இன்னும் முக்கியமான விஷயம், ஒரு அதிர்ச்சிக்குரிய தகவல் கூட சொல்லலாம். ஏன்னா RSS வந்து இப்போ அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. என்ன காரணம்னா, நிதின் கட்காரி தான் வந்து அடுத்த பிரதமர் அப்படின்னு அவங்க பாரதிய ஜனதா பெரும்பான்மையான இடங்கள்ல வந்தால் மோடியை மீண்டும் பிரதமர் பதவியில் அமர்த்தக்கூடாது, அவருக்கு மாற்றா நிதின் கட்காரியை தான் கொண்டு வரணும்னு RSS வந்து முடிவெடுத்திருக்காங்கன்னு ஒரு தகவல் வந்து எப்பயுமே இருந்துகிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அவர் பிரச்சார மேடையில் மயக்கம் போட்டு விழுந்துட்டார் அவர், நிதின் கட்காரி. அப்போ இந்த மாதிரி பாரதிய ஜனதாக்குள்ளேயே அவங்க ஒரு கற்பனையாக ஒன்று முடிவு பண்ணுறாங்க, ஒரு அதிர்ச்சிக்குரிய ரிசல்ட் கிடைக்குது. அப்போ நம்ம இரண்டாம் கட்ட தேர்தலையே நம்ம இன்னும் என்ட்ராகலை, 7 கட்டம் இருக்குது. இன்னும் ஒரு மாதத்திற்கு மேலான தேர்தல் நடைபெறுவதற்கு இருக்குது. இன்னும் முக்கியமான இடங்களுக்கெல்லாம் இன்னும் போகவே இல்லை. இப்போ இரண்டாம் கட்ட தேர்தல் முடிஞ்சு அவங்க மூன்றாம் கட்டம் போகும்போது தான் பாரதிய ஜனதாவுக்கும் இந்தியா கூட்டணிக்கும் நேரடியாக பல பரீட்சை பார்ப்பதற்கு சரி பலத்தோடு இருக்கிற இடங்கள்லாம் தேர்தல் நடக்க போகுது. மூன்றாம் கட்ட தேர்தலில் என்ன மாதிரி மக்கள் மனசு மாற ஆரம்பிச்சிருச்சுனாவே வட மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு பக்கமாக சாய்வாங்க. பாரதிய ஜனதா வேண்டாம் அப்படின்னு அந்த மக்கள் முடிவெடுத்தாங்கன்னா ஒவ்வொரு மாநிலத்திலிருந்து பரவுற அந்த அதிருப்தி எல்லா மாநிலத்திலையும் அந்த மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் கடந்த நாடாளுமன்ற தேர்தல் வரலாறு அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய என்ன பிரச்சனைனா, இன்னைக்கு தென் மாநிலங்களுடைய வளர்ச்சி வந்து வட மாநிலங்களில் இருக்கிற மக்கள்கிட்டையும் போய் சேர்ந்துருக்குன்றாங்க. இங்கே தென் மாநிலங்களுக்கு வராங்க இல்லையா, தென் மாநிலங்களுக்கு வர்ற கூலிக்காக அன்றாட வேலைக்காக வர்ற மக்கள்லாம் தமிழ்நாடு எப்படி இருக்குது, ஆந்திரா எப்படி இருக்குது, கேரளா எப்படி இருக்குது, மக்கள் எப்படி வாழ்கிறாங்க, இங்கே கல்வி நிறுவனங்கள் எப்படி இருக்குது, வேலைவாய்ப்புகள் எப்படி இருக்குது, நம்முடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்குங்கிறதெல்லாம் அங்கே போய் சொல்லும் போது அவங்க ரொம்ப ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் அங்கே இருக்க மக்கள் பார்க்குறாங்களாம்.
ரீச் ஆயிருக்கு.
அப்போ அவங்களுக்கு அங்கே குடிநீர் வசதி இல்லை, மின்சார வசதி இல்லை, பேருந்து வசதி இல்லை, தொழிற்சாலைகள் இல்லை. அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து அங்கே இருக்க ஆட்சியாளர்கள் மேலே கோபம் வந்துக்கிட்டே இருக்குது. மோடி எல்லாமே சொல்கிறார், உலகத் தலைவர்ன்றாரு, ஆனால் உள்ளூரில் மக்களுக்கு ஒன்றுமே இல்லைங்கும் போது ஒரு வெறுப்புணர்வு படர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மத ஒரு பிரச்சாரம் இருந்துச்சு இல்லையா, ராமர் அயோத்தி ராமரை காட்டி மக்களை மயக்கி வந்துறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விடுபடுறாங்க. அப்படிங்கும்போது மூன்றாம் கட்ட தேர்தல், நான்காம் கட்ட தேர்தலில் இன்னும் தெளிவான பாரதிய ஜனதாவுக்கு எவ்வளவு எதிர்ப்பு இருக்குங்கிற கருத்து இது வெளிப்படையாகவே தெரிஞ்சிடும். அது வந்து 5, 6, 7 மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் பாரதிய ஜனதா 200 தொகுதின்னு சொல்லிட்டு இருக்காங்க. 200லேருந்து 250 தொகுதிக்குள்ளே தான் தனித்த பெரும்பான்மை கட்சியாக வராதுன்னு சொல்கிறாங்க. இந்த மாற்றமெல்லாம் மூன்றாம் கட்டம் நான்காம் கட்டம் தேர்தலில் வெளிப்படையாக தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மோடி இன்னமும் வந்து இதை விட மோசமாக வந்து மத மோதல்களை தூண்ட விடுற மாதிரி நிறைய பேசுவார். அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
உங்களுடைய ஆழமான அழகான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.